தேர்தல் பணியில் மாற்றுத்திறனாளி அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் மருத்துவ கண்காணிப்பில் உள்ளவர்களுக்கு விலக்களித்து துரிதமாக நடவடிக்கை எடுத்து தீர்வு காண தாலுகா அளவில் அலுவலரை நியமிக்க தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பின் நிறுவனத் தலைவர் சாயு அருணன் வேண்டுகோள். தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பின் ஆதிதிராவிடர் நலத்துறை பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை கல்வித்துறை பணியாளர்கள் பிரிவு சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ஒவ்வொரு துறையில் உள்ள கோரிக்கைகளை அந்தந்த துறையில் உள்ள பொறுப்பாளர்கள் சுட்டிக்காட்டினர். அதாவது ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களின் ஊதியத்தை உயர்த்த வேண்டும், சிறப்பு காலமுறை ஊதியத்தில் இருந்து காலமுறை ஊதியமாக மாற்ற வேண்டும், மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றும் விடுதி ஊழியர்களை பணிவரன் முறை செய்ய வேண்டும், விடுதியில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு பதவி உயர்வு அளிக்க வேண்டும், சுகாதாரத்துறையில் தினக்கூலியில் பணியாற்றும் பன்னோக்கு ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், விளையாட்டுத் துறையில் அவுட்சோர்சிங் முறையில் பணியாற்றும் ஊழியர்களை அரசு ஊழியர்களாக அங்கீகரிக்க வேண்டும். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பணியில் இருந்து மாற்றுத்திறன் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு விலக்களிக்க வேண்டும். இதய நோய், புற்றுநோய், காசநோய், மேலும் உடலில் பலத்தரப்பட்ட நோய் உள்ளிட்ட அரசு ஊழியர் ஆசிரியர்கள், கர்ப்பமுற்ற அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் மருத்துவ அறிக்கையை பெற்று விலக்களிக்க வேண்டும். அதாவது எல்லா தேர்தல் நேரங்களிலும் இதுபோன்று பாதிப்புள்ள அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களை அலைக்கழிப்பு செய்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். இந்த சிரமத்தை போக்க ஒவ்வொரு தாலுகா அலுவலகங்களிலும் இதற்கென தனி அலுவலர்களை நியமித்து அவர்களை அலைக்கழிப்பு செய்யாமல் உடனுக்குடன் தீர்வு காண வேண்டும். தேர்தல் பணியில் ஈடுபடுபவர்களுக்கு முதல் பயிற்சி வகுப்பிலேயே தபால் வாக்கினை வழங்க வேண்டும். தபால் வாக்கு செலுத்த அலுவலரின் கையொப்பம் பெறும் முறையை கைவிட வேண்டும். தபால் வாக்கு படிவம் கொடுக்கும் முன்னரே கையொப்பமிட்டு வழங்க வேண்டும். அரசு ஊழியர்களும் தேர்தலில் போட்டியிட இந்திய தேர்தல் ஆணையம் அனுமதிக்க வேண்டும். ஏற்கெனவே உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஒரு அரசு மருத்துவர் தேர்தலில் நின்று போட்டியிட்டு தோல்வி அடைந்து மீண்டும் அரசு பணி வழங்க உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவு வழங்கியுள்ளதாக பத்திரிகை வாயிலாக அறிந்தோம். இதனை பின்பற்றி விருப்பம் உள்ள அரசு ஊழியர்கள் தேர்தலில் போட்டியிட இந்திய தேர்தல் ஆணையம் அனுமதிக்க வேண்டும். வெற்றி பெற்றால் அரசு பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். தோல்வி அடைந்தால் மீண்டும் அதே பதவியில் பணியில் சேரலாம் என்ற உத்தரவை தேர்தல் ஆணையம் பிறப்பிக்க வேண்டும் என தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பின் நிறுவன தலைவர் சாய அருணன் அழைப்பாளராக கலந்து கொண்டு எவ்வாறு பேருரையாற்றினார். மாநில நிர்.
வாகிகள் ஜான்சன், சூரியபிரகாஷ், சுகுணா, மகாதேவி, அலெக்ஸ், பொன்னுரங்கம், அண்ணாதுரை, டில்லி, ஷாலின், பாலு, தமிழ்ச்செல்வன், ஜெகன், குமார், மணிகண்டன், மோகன், கருணன், மகளிர் பிரிவு நிர்வாகிகள சரோஜினி, வாணி, மாவட்ட நிர்வாகிகள் சந்திரன், ஜீவா, எம்ரோஸ், கிறிஸ்டோபர், பிரபு, கிள்ளிவளவன், மோகன், மாரிமுத்து உட்பட நூறு மேற்பட்ட மூன்று துறை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். செய்தியாளர் வி காளமேகம்.
அவங்க சால்
சார் யாரும் நிக்கிறாங்க எல்லாம் சேர்த்து.
தேர்வு பணி நடக்குது. இந்த தேர்வு பணியில இந்த தேர்தல் ஆணையம், இந்திய தேர்தல் ஆணையம் மாற்றுத்திறனாளிக்கு, அதாவது பார்வையற்ற மாற்றுத்திறனாளி, மிகவும் முடியாத சூழ்நிலையில் இருக்கின்ற மாற்றுத்திறனாளிக்கு விலக்களிக்க வேண்டும். அதே போன்று சிகிச்சை, அதாவது இருதய நோய், அதே போன்று பலதரப்பட்ட நோய்கள் உள்ள அரசு ஆசிரியர்களுக்கு அந்த மருத்துவ சான்றுபடி அவர்களுக்கு விலக்களிக்க வேண்டும். அதே போன்று வாக்கு, அதாவது தபால் வாக்கினை எளிய முறையில் அவர்களுக்கு சென்றடைந்து அவர்கள் வாக்களிக்கும் விதத்தில் இந்த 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 வாக்கு முறையை அவர்களுக்கு ஏற்படுத்தி தர வேண்டும். அதே போன்று உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பினை அளித்துள்ளது. அரசு ஊழியர்களும் தேர்தலிலே நிற்கலாம் என்ற ஒரு அறிவிப்பை, தீர்ப்பை வழங்கியிருக்கின்றது. அந்த தீர்ப்பின்படி அரசு ஊழியர்களும் இந்த அவர்கள் விருப்பப்பட்டால் தேர்தலில் நிற்கலாம், தோல்வி அடைந்த பின்னர் மீண்டும் பணியில் சேரலாம் என்ற ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அதை பின்பற்ற வேண்டும்.
அப்படியே பாரு, அப்படியே அப்படியே.
வாங்கப்பா, நீங்க வாங்க ராஜா.
வாங்க, வாங்க, வாங்க.
எத்தாச்சு, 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 எத்தாச்சு.
அது போதும்.